வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் தோட்டத்தில் தான் சமைக்க போகிறோம். மங்கோலியன் ரைஸ். அதுக்கு வந்து கங்குன் முக்கியமான ஒரு கீரை, அதுதான் அறுவடை செஞ்சிட்ருக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விதை போட்டோம், அது நல்லாவே வளர்ந்துருக்குது. இது வந்து செடி கங்குன், கொடி வகையும் இருக்குது. இப்போ இதை வந்து கட் பண்ணி ரெண்டாக அப்படியே வெட்டி தான் போடணும். கீரை மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது. இதை அப்படியே ரெண்டாக உடச்சி போடணும். இன்றைக்கி வந்து சிக்கனில் கொஞ்சம் செய்ய போகிறோம், அதுக்கப்புறம் மட்டனில் கொஞ்சம் செய்ய போகிறோம்.
கங்குன் எடுத்துட்டேன். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கலாம். முக்கியமானது அது போடணும். இங்கே பாருங்கள், நம்ம அங்கே போட்டிருக்கிறோம்.
நல்லா செலக்டிவ், அது மேலே பிச்சு தான் எடுக்கணும். அது
வெங்காயம் வேணாமா?
வெங்காயத்தை சேர்த்தாம போடணும்.
இங்கே பாருங்க, இது புது வெங்காயம், நேற்று இப்போ எடுத்து நட்டுருக்குறாங்க.
அது மூடாம வச்சிருக்குது அப்படியே.
தண்ணி ஊற்றணும் இன்னைக்கு.
சரி,
இல்லை, அது மூடாம வச்சாதான் முளை வரும். அப்போ வெறும் ஸ்ப்ரிங் ஆனியன் ஃபுல்லாக எடுக்கவா?
இல்லை இல்லை, ஃபுல்லாக கீரை சேர்த்துடு, ஃபுல்லாக சேர்த்துடு.
காற்று எப்படி அடிக்குது பார்த்தீங்களா?
சத்தம் போன்னு.
மங்கோலியன் ரைஸ்க்கு ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். எப்படி கங்குன் போடுறோமோ அதே மாதிரி பசலிக்கீரையும் போடணும். இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கீரை அதில் போடணும், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் செய்ய போகிறாங்க இன்றைக்கி. நாங்கள் தோட்டத்தில் செய்யலாமே, இன்றைக்கி சண்டே தானேன்னு முடிவு பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த ரைஸ்க்கு வந்து சிக்கன் போடலாம், பீஃப் போடலாம், ப்ரான்ஸ் போடலாம், கட்டில் ஃபிஷ் போடலாம், எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி சமைக்கலாம்.
நல்லா பெருசாக வந்துருக்குது வெங்காயம். அதெல்லாம் காஞ்சி இருக்குது, அதெல்லாம் எடுத்துட்டு எடுத்துப்போம். நல்லா வாசனையாக இருக்கும். கங்குன் சுத்தம் பண்ணுறோம். இன்றைக்கி மங்கோலியன் ரைஸ் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், டேபிளில் கங்குன் இருக்குது. பசலி பார்த்துக்கோங்க, பசலி, கேபேஜ், பீன்ஸ் இருக்குது. அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு தான் நாங்கள் மங்கோலியன்
அப்புறம் மீட்டும்
We are waiting for carrot.
Chicken போட்டு செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மட்டன் இருக்குது, அதை பொரிச்சிட்டு செய்யலாம். ரைஸ் கொடுத்துட்டோம். பாஸ்மதி ரைஸ் வந்து தனியாக வடித்து கொடுத்துருவாங்க. நம்ம வெளியே அடுப்பு செட் பண்ணி இன்றைக்கி செய்யலாம். சண்டேனால இன்றைக்கி செய்ய போகிறோம். நீ க்ளீன் பண்ணுமா இதை. இந்த கீரையை வந்து டியூப் டியூப்பாக தான் உடச்சி போடணும், அப்படியே முழுசாக இல்லையா?
உடச்சி காட்டு, உடச்சி காட்டு.
இங்கே பாருங்கள், இந்த டியூப்பும் போடணும்.
அப்புறம் அந்த கீழே இருக்க டியூப் வேண்டாம்,
இதை பெருசு தேவையில்ல, மேலே இருக்கிற அந்த கொஞ்சம் எலசாக இருக்கிறத மட்டும் இப்படியே தான் போட்டுடணும்.
மேலே இருக்க டியூப் தான்.
கட் பண்ணலாம் கூடாது, அப்படியே சுழண்டு வரும்.
இது அப்படியே போட்டுருவா?
இல்லை இல்லை, இதை கட் பண்ணணும்.
இந்த
இதை வந்து இலை இலையாக போட்டுடுறேன்.
இதை கட் பண்ணணும்.
கொஞ்சம் கட் பண்ண பஸ்.
இதை ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணணும்.
ஆமாம்,
சாப்ஸ்டிக் வேணும்ல.
தேவையில்ல.
நான் முதல்ல இப்படி இலையை மட்டும் எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் கழுவிட்டு எடுக்கலாம், கட் பண்ணலாம். நம்மக்கிட்ட இப்போ தான் பசலி வளருது, அதனால நாங்கள் இதை மட்டும் கடையில் வாங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கவே தேவையில்லை, நல்லா வளர்ந்துரும். இப்போ இதை கூட நட்டு வச்சா சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், இதை அப்படியே நட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இதை நட்டுருவோம், இப்போ நாங்கள் வளரும்.
இது வந்து மங்கோலியன் ரைஸ் வந்து ஏன் இப்படி அவங்க என்ன பண்ணுவாங்க, சாதாரணமாக மங்கோலியாவில் வந்து பயங்கர குளிர்.
ம் ம்
எப்பயுமே அங்கே பார்த்தோன்னா -30 டிகிரிஸ் -40 டிகிரிஸ்னு இருக்கும் அங்கே. ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 மாதம் நல்லா வெயில் அடிக்கும். மற்றபடி செம்ம குளிர் அங்கே. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிறது என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாம் கூட்டம் சோறு மாதிரி செஞ்சு சமைப்பாங்க அவங்க.
<laughs> சுட சுட ஈஸியாகவும் இருக்கும் செய்ய.
அதுதான். ஆக்சுவலாக நான் வந்து யூனிசெஃப்ல ஒர்க் பண்ணுற நேரம் நான் அப்ளை பண்ணேன்.
ம் ம்
உலன் பட்டருக்கு அப்ளை பண்ணியிருந்தேன்.
ம்
ஆனால் உலன் பட்டர் கிடைக்காம தான் எனக்கு இந்தோனேஷியா கிடைச்சிச்சு.
ம்
அதாவது மங்கோலியா போகிறதுக்கு மங்கோலியா அப்ளை பண்ணி மங்கோலியா கிடைக்கல. இன்ஸ்டன்ட் I got Indonesia. அப்போ தான் நான் இந்தோனேஷியாவுக்கு போனேன்.
ம் சரி, இந்த கங்குன் கீரையை பற்றி சொல்லுங்க. நம்ம நிறைய படித்தோம்ல இதை பற்றி.
ஆமாம், கங்கூன் கீரைனா பேசிக்கலி இது வந்து கங்கூன்னா ஸ்டெம் வெஜிடபிள்னு அர்த்தம் அந்த மலே பாஷையில்.
ஆமாம், ஏன்னா இந்த ஸ்டெம்மோட தான் நம்ம போடுறோம்.
ஆமாம், ஸ்டெம் வெஜிடபிள்னு சொல்லுவாங்க அது.
ம்
இது வந்து வெரி பாப்புலர். அதாவது Malaysia, Indonesia, Thailand, Cambodia, Vietnam அந்த சைட் போகிறப்ப அங்கே பயங்கர இது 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 ஒரு நம்ம இங்கே அரைக்கீரை முளைக்கீரை சாப்பிட்ற மாதிரி அங்கே இது சாப்பிடுவாங்க டெய்லி.
ம் ம்
அது எப்படின்னா அப்படியே முழு தண்டோடு அப்படியே போட்டு தண்டை நறுக்கு நறுக்கு முருங்கைக்காய் கட்டி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. அது
இது இந்தியாவில் கூட கேரளாவில் இருக்குல்ல.
இந்தியாவில் கேரளாவில் இருக்குது. இது நார்மலாக எப்படி செய்வாங்கன்னா தனியாகவும் செய்வாங்க, சோயா சாஸ் போட்டு தான் செய்வாங்க. அது சோயா சாஸ் ஊற்றி தான் மெயினாக செய்வாங்க இது.
ம்
அது இங்கே ஸ்ரீலங்கா வந்து எப்படி அடாப்ட் பண்ணிட்டாங்கன்னா சோயா சாஸ், வெள்ளைப்பூடு, அப்புறம் சில்லி பீஸ் அதெல்லாம் போட்டு கறி போட்டு செய்வாங்க.
ம் அது நல்லாயிருக்கும்.
அதில் கறி பேசிக்கலி கறினா இதை சின்ன சின்னதாக கறியை வெட்டி போடுவாங்க. அதில் ஒரு கட்டு போட்டால் திருண்டு வரும் அது.
ம் இந்தியாவில் சவுத் சைடில் நிறைய கிடைக்குது.
ஆமாம், கேரளா அண்ட் டீப் சவுத்,
எது? கங்குன்.
கங்கூர்.
அந்த திருநெல்வேலி, மார்த்தாண்டம் அந்த சைட்லலாம்.
இதுக்கு பேர் வந்து வாட்டர் ஸ்பினாச்,
வாட்டர் ஸ்பினாச் இங்கிலீஷில் பேர் வந்து வாட்டர் ஸ்பினாச், இல்லை morning glory.
Morning glory. இது வந்து தண்ணி நிறைய பத பதன்னு இருக்கிற இடம் தான்.
Morning glory தண்ணி இருக்கிறது தான் வளரும் அது.
இங்கே பாருங்க ஓட்டை.
அதுதான் ஸ்டெம் வெஜிடபிள்னு அதான் சொல்கிறாங்க.
இதுல ஒரு பூ ஒன்று வரும், அழகான பூ ஒன்று வரும், ஒரு பேல் மாவு கலர் பூ ஒன்று வரும். நான் வேற கலர்ஸ் கூட இருக்கலாம், ஆனா நான் பார்த்தது அப்படி.
இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குதான்.
கொடி ஒன்று,
கொடி ஒன்று, செடி ஒன்று. இது செடி நம்ம கிட்ட இருக்கு.
இங்கே ஸ்ரீலங்கா நார்மலாக விளையிறது செடி. கொடி கொடியில் இலை பெருசாக இருக்கும், இலை பயங்கர பெருசாக இருக்கும் அதில்.
பொதுவாக இந்த குளிர் ஊரில் இருக்கிறவங்கலாம் ரொம்ப சமைச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கீரை, காய்கறி, மீட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து ஒரு மிக்ஸ் மாதிரி செஞ்சு சுட சுட சாப்பிட்ருவாங்க. அதுதான் இதோட ரகசியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சும்மா சோறு, குழம்பு, பொரியல், அது இதுன்னு ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்க முடியாது அவங்களால. குளிரில் டக்குன்னு இதை போட்டோமா, வேக வச்சோமா, கடகடன்னு சாப்பிட்டோமா, சுட சுட, அவ்வளோதான். அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இதோ இருக்குது ஜெமி. ஜெமி எங்கன்னு கேட்டாங்க சில பேர், அதனால் உன்னை ஸ்பெஷலாக எடுக்கிறேன். நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்தோம். மெல்ட்டுன்னு ஒரு இது, நம்ம வந்து கேக்கு, அதுக்கப்புறம் ப்ரௌனிஸ், இந்த மாதிரி சில ஐட்டம்லாம் கிடைக்குது. இது வந்து இங்கே பாருங்கள், நேற்று நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்தோம். அவங்க வந்து மாத்தளையில் இருக்கிறாங்க.
இது என்ன ஒயிட் சாக்லேட் இது brownie, classic brownie, pistachio brownie, strawberry brownie, Assorted brownies.
Assorted brownies. இது வந்து அவங்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டோட டாட்டர். உங்களுக்கு வேணும்னா மாத்தளையில் மெல்ட், அது பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. யாருக்கு அட்ரஸ் வேணும்னா நான் தரேன், நம்பர் தரேன். ஜெமி, உனக்கு எது வேணும்? ஸ்ட்ராபெரியா? This one. இது பாருங்க, எல்லாம் நட்ஸ் போட்டிருக்குது.
பிஸ்தாஷியோ.
சாப்பிட்டு சொல்லு. அடுத்தது இது ஸ்ட்ராபெரி.
Strawberry brownie.
இது வந்து White chocolate.
ஒயிட் சாக்லேட்.
இது ப்ரொமோஷன் வீடியோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுனால சொல்கிறேன், அவ்வளோதான்.
இது கிளாசிக் காட்டு, கிளாசிக் இது.
இது கிளாசிக், இது கிளாசிக்.
அதாவது எதுவுமே பிளெயின்.
ஒன்றும் இருக்காது.
அதுதான் கிளாசிக் ப்ரௌனி. என்ன சாப்பிட்ற நீ?
நான் வந்து ஒயிட் சாக்லேட் நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மண்ணெல்லாம் தட்டி இருந்தது. அதுதான் இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் ஏன் கடைசியாக எடுத்தோம்னா, இது வந்து மற்றதெல்லாம் வெட்டி முடிச்சு செஞ்சு முடிச்சுட்டு தான் இதை வந்து இது பண்ணும்.
மண்
கடைசி இன்க்ரீடியன்ட்.
சுத்தம் பண்ணிட்டு போய் கழுவிக்கலாம்.
ஆமாம், சுத்தம் பண்ணிட்டு கழுவணும்.
நிறைய காஞ்ச இதெல்லாம் இருக்குது இதில். நல்லா பெருசாக வருது வெங்காயம். இது முக்கியமான ஆள். இது போடலாம் இல்லை லீக்ஸா? கத்தி இப்படிதான் போட போகிறோம்.
அந்த மாதிரி, அந்த மாதிரி ரைட்.
இந்த
ஆ தான் இது மாதிரி கரெக்டாக ரைட். Okay, perfect.
இந்த
இது தனியாக வச்சுக்கோங்க.
இந்த இதெல்லாம் இதில் வைங்க. இது ரெண்டு வெங்காயம் தனியாக வந்துச்சு.
காய்கறியெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அப்படியே வெளியே தோட்டத்தில் அடுப்பும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சமைக்க வேண்டியதுதான்.
ஃபஸ்ட்டு சிக்கனை பொரிச்சிக்கிறோம். கட்டிட்டு இருக்குது தேங்காய். இருங்க, அதை திறந்துட்டு ஊற்றும்.
முழுக்க ஊதுற போகுது,
குளிருக்கு இறுக்கமாய்
முழுக்க உள்ள போகுது.
கொஞ்சம் லைட்டாக தான் ஊற்றணும்.
கரண்டி வச்சுக்கோமா.
கொஞ்சமாக ஊற்றிட்டு பொரிச்சிட்டு எடுத்துருவோம் முதல்ல.
சிக்கன் பொரிக்கவா?
சிக்கன் பொரிக்க எடுக்க போயிருக்கு. எண்ணெய் ஊற்றிட்டு சிக்கனை ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்துடுறேன்.
இப்போ ரிங்கோ வந்து பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்க்குது சிக்கன் வாசத்துக்கு.
ரிங்கோ ராக்ஸியா
ராக்ஸி
ராக்ஸி ராக்ஸி. ஏய் சிப்பி எங்க?
சிப்பி ஏதோ விஜயா வச்சுட்டு உட்காந்துருக்குது.
சிப்பி உள்ள போட்டுருமா.
பெரிய ரம்புட்டான் மல்லா வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த மல்லா உரி
சிப்பிக்கு வேணுமா?
இங்க பாருங்க ஜூஸை.
வா, நல்லா இனிப்பா இருக்கு.
ஃபஸ்ட்டு சிக்கனை பொரிச்சாச்சு. இப்போ இது
ஜெமிக்கு வந்து மட்டன் அலர்ஜி, அதனால முதல்ல சிக்கனை பொரித்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் மட்டனை பொரிக்கிறோம். முதல் ரைஸ் வந்து சிக்கன் ரைஸை செஞ்சிருவோம், அதுக்கப்புறம் தான் மட்டன் ரைஸ். தனித்தனியாக செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அலர்ஜினால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டியதாக இருக்குது. நல்ல வேளை இன்றைக்கி மழை வரல. ஆனால் இருட்டிட்டு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் சமைச்சி முடிக்கிற வரைக்கும் மழை வராமல் இருந்தால் நல்லது. முதல்ல முட்டையை நல்லா எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துடணும். ஏன்னா இது நாட்டுக்கோழி முட்டைனால் கொஞ்சம் கவுச்சி அடிக்கும். அதுக்காக நல்லா பொரிச்சிடணும், கொஞ்சம் கூட பச்சையாக இருக்கக்கூடாது. நல்லா பொரித்து எடுத்துட்டோன்னா அந்த ஸ்மெல் வராது. இப்போ முதல் ரைஸ் வந்து சிக்கன் ரைஸ் தான் செய்கிறாங்க. அதுக்கு வந்து எண்ணெயை ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பீன்ஸ், கேரட் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான சோயா சாஸு, அப்புறமா சூப் க்யூப்ஸு, அப்புறம் ஆயிஸ்டர் சாஸு, சில்லி பீஸு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனை போட்டு அப்புறம் அந்த கீரைகள் எல்லாம் போட்டு காய்கறி எல்லாம் போட்டு ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும். இந்த கார்ன் கொஞ்சம் போடுறோம் அதில், அதுவும் நல்லாயிருக்கும். இது பார்க்க போனால் நல்லா ஹெல்த்தியான ஃபுட் தான். ஏன்னா கீரைகளும் அத்தனை கீரை இருக்குது இதில். அதுக்கப்புறம் சிக்கனும் இருக்குது, மட்டனும் இருக்குது, முட்டையும் இருக்குது. நல்ல ஒரு ரைஸ் தான் இது.
தக்காளி அது கொஞ்சம் போதும் போதும். தண்ணியில் ஊற்றி விட்டுருங்க.
இல்லை, அது அளவுக்காக தான் அவங்க கரெக்டாக தான் ஊற்றிருக்காங்க. திடீர்னு அதிகமாகிடுச்சுன்னா.
இந்த கடாய் ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிக்குது, கருகுது. அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யணும். அந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்லாம் இதான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் கட கட கடன்னு செஞ்சிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் நின்னோன்னா போதும், கருகிடுது.
எனக்கும் சமைக்க தெரியும்.
அப்படியா?
ஆமாம்.
இந்த ரைஸ் நாங்கள் மட்டும் சாப்பிட போகிறதில்ல. இன்றைக்கி பங்களாக்கு வேலைக்கு வந்தவங்களுக்கும் சேர்த்து தான் சமைச்சிட்ருக்குறோம். எல்லோரும் தான் சாப்பிட போகிறோம்.
கீழே கொட்டுது, கொஞ்சம் குனிஞ்சு போடுங்க. நான் போட்டா?
இது நானுக்கு.
இது வந்து chicken Mongolian rice.
Chicken Mongolian ரைஸ்.
அது வந்து ஜெமிக்கு.
இது ஸ்பெஷல்.
ஏன்னா இந்த பிள்ளைக்கு மட்டன் வந்து அலர்ஜி.
அதனால் குள்ளமாக இருக்கிறதுனால மட்டன் சாப்பிடக்கூடாது.
சோறு அதில் இருக்கிறதுக்கு Next mutton fried rice ready ஆகுது. முதல்ல சிக்கன் முடிஞ்சு கொடுத்து அனுப்பிச்சாச்சு.
இப்போது எனக்கு, என்னோடய ஹஸ்பண்ட், மாமியார், மல்லா, இன்னொரு ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. எங்கள் எல்லாருக்கும் இந்த ரைஸ் கொஞ்சம் அதிகமாக செய்யணும். அதனால் எல்லா காய்கறி, கீரை எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு இதில்.
ரொம்ப
மல்லா வந்து அசிஸ்டண்ட் மாமாக்கு, அடிக்கடி மிக்சிங்க்கு வந்து வந்து போவார். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இந்த மாதிரி குக்கிங்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஃப்ரைட் ரைஸ், மங்கோலியன் ரைஸ், கொஞ்சம் வித்தியாசமான இதெல்லாம் செய்யும் போது நல்லா செஞ்சு கொடுப்பாங்க படபடன்னு.
சாப்பாடு விடுது.
என்ன ஒன்று, அந்த இடம் தான் கொஞ்சம் மோசமாகிடும். சுற்றி வட்டாரம் எல்லாம் தூக்கி போட்டு ஒரு வழியாக்கிடுவாங்க.
இதான் நம்ம கங்குன் கீரை.
சமைச்சு முடித்ததுக்கப்புறம் க்ளீனிங்க்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு வேலை நடக்கும்.
அடுப்பு எரியுது இல்லை.
போதுப்பா.
அத்தை, அன்னைக்கு மலை பிரியாணி மாதிரி.
சாப்ஸி செய்கிறோம் ஃப்ரைட் ரைஸ். இப்போ முடிச்சிட்டோம் மங்கோலியன் ரைஸ். அதுக்கு தண்ணியில் காணை போட்டிருக்குது முதல்ல. போடுமா.
Got it. Cabbage.
கரண்டி எங்க?
பெரிய சமையல்காரன் நினைப்பு மல்லாக்கு. ஏன் மல்லா?
இன்னும் கொஞ்சம் போடு.
இன்னும் கொஞ்சம் போடணும், பத்தாது.
போடு. சோயா சாஸ் ஊற்றவே இல்லை.
அது ஊத்துறதுக்கு முன்னாடி ஆக்ஷன் காட்டுறான் அவன்.
சைடில் போடாதடா.
அவ்வளோதான், சாப்ஸி ரைஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். வெளியே சாப்பிடல, ஏன்னா மழை இருட்டிட்டு வந்துச்சு, அதனால் உள்ளே வந்துட்டோம். ரைஸ் நிறைய இருக்குது, அதனால் நைட்டுக்கும் இதை வச்சுப்போன்னு நினைக்கிறேன்.
சாப்பிடுங்க எல்லாம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு ஒரு
கொஞ்சம்
சாப்ஸி சாப்ஸி.
ஒருத்தராக சொல்லணும்,
கரண்டி ஒன்று.
விதங்களை சொல்லுங்க.
ஜெமிக்கி அது.
ஆமாம்.
கலர் கலராக இருக்குது.
இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லன்ச் டைம் 2:30 மணி ஆயிடுச்சு. அதனால் பசி வேறு, சுட சுட இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட. வெயிட் பண்ணி சாப்பிட சூப்பராக இருந்துச்சு.
1 2 3 4 5 6 பிரம்ம கமலம் பூ இருக்குது. இது ஒரு நாள் தான் ப்ளூம் பண்ணுன்னு சொன்னாங்க. ஆனால் நேற்றுலேருந்து இருக்குது ரெண்டும், அஞ்சு பூவும் நேற்று காலையிலேருந்து.
அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த நாள் முழுக்க இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி டெய்லி என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.